சொல்வதற்கேன் மக்களே, குரு பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் பற்றி இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சனியின் பெயர்ச்சியும் குருவின் பெயர்ச்சியும் மிக முக்கியமானதாக கணக்கிடப்படுகின்றது. அந்த வகையில் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12:59 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். இதன் தாக்கமானது 12 ராசிகளுக்கு இருந்தாலும் சில ராசிகள் மட்டும் குருவின் இந்த பெயர்ச்சியானது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை ஜோதிடம் குறித்த இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். குரு பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள்.